கிடையாட்டி குற்றம் சாட்டிட்டு இருக்கிறது நான் சொல்லிடுறேன் நாளைக்கு தமிழ்நாடு திரும்பிடுமா அவர் யாரோ நானும் அழிய போறவன் அவரும் அழிய போறவர் பம்பரம் சுத்திக்கிட்டே இருக்கு விசா இருக்கிற வரைக்கும் ஓடு சுத்தி இந்த மாதிரி தேவையற்றவர்களையும் விளைவாற்ற ஆள்கள் எல்லாம் கோயில் வச்சு பேசுறது அதர்மமான செயல் அது மறந்துருக்கு நீங்க நெக்ஸ்ட் லோ ப்ரொஃபைல் ஆபிசர் இன்ட்ரெஸ்ட் இல்லாம செத்த பூனை சாவு கிரைக்க முடியல அதுகளை கொண்டு போய் எங்க ஹெட்டா போடும் போது ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு முக்கியமான வேலையை அவங்க பண்ணாம இருந்துகிட்டே இருக்கு அது இப்ப என்னால சொல்ல முடியாது மெட்ராஸ்ல போய் சொல்ல போறேன் அந்த செய்யான அந்த வேலையை வந்துட்டு செத்த அதை யாரு ஏற்கிறா சீப் மினிஸ்டர் யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்க மிஸ்டர் ஸ்டாலின் இருக்கிறாங்க அவங்க தான் அவங்களை பிடிச்சி கேட்கணும் அவங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்கள் தான் பார்க்கணும் அதாவது அவரால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் எத்தனை கோயில் இருக்குன்னு உங்களை நாங்கள் ப்ரெஸ்ஸை கேட்குறேன் கேட்டேன் சத்தியமாக உங்களால் சொல்ல முடியாது கேள்வி கேட்டு உங்களை துன்பப்படுத்துகிறேன்னு நீங்கள் நினைக்காம நீங்கள் ப்ரெஸ் இல்லையா கோயில் எத்தனை கோயில் உங்களுக்கு தெரிய வேணாமா அப்போ தெரியும்னா அந்த கோயில் எத்தனை கோயில் உங்களுக்கு சொல்ல வேணாமா சொன்னா தானே உங்களுக்கு தெரியும் எல்லா ரைட்லயும் ரைட் இன்ஃபர்மேஷன் கேட்க முடியும் அப்போ முப்பத்தெட்டு ஆயிரத்தி கோயில் அவங்க கையில் வச்சிருக்காங்க எடுத்துட்டு நான் ஆட்சி செய்வேன் ஆனால் ஒரு கோயில்ல கூட நான் வரமாட்டேன்னா இம்மொராலிட்டி அதர்மத்தினுடைய உச்சக்கட்டம் வரவே கூடாது நீ வரவே வேண்டாம் எங்களுக்கு யூஆர் உங்களை நாங்கள் வெறுக்கிறோம் நீ வரவே வேண்டாம் யாரு உள்ள வர வேண்டாம் ஆனா கோயிலை கண்ட்ரோல் பண்றீங்கல்ல வராத ஒரு உதாரணத்துக்கு எல்லா கோயில்களையும் யார் உருவாக்குனா சேர பாண்டியர்களும் விஜயநகர பேருத்தனும் உண்டாக்கியிருக்காங்க அவங்க தான் அந்த கோயிலுக்கு சொத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க யாராவது ஒரு மாடல் போய் ஒரு பைசா சொத்தை கொடுத்துருப்பீங்களே இல்லை இன்னைக்கு இந்த மாதம் இன்றைக்கி தேதியா டிசம்பர் மாதம் எவ்வளோ பணம் எடுத்துருக்காங்க கோயிலேருந்து சொல்லுங்க சார் ஒரு மாதத்துக்கு டிசம்பர் மாதம் எவ்வளோ சார் பணம் எடுத்துருக்கோம் கோச்சிக்கிடாம சொல்லுங்க சார் மறந்துட்டீங்க இந்த அடிக்கிறார் யாரோ ஒருத்தர் பிரஸ்காரர் அடிக்கிறாரு இருபத்தெட்டு கோடியே நாற்பத்தொம்பது லட்ச ரூபா எடுத்துவிடுது தெய்வ சத்தியம் கோயிலுக்கு ஏத்தாப்புல வச்சோன்னு எவ்வளோ இருபத்தெட்டு கோடி அநியாய நல்லா இருப்பீங்களா இப்ப வார்த்தை வரும் இல்ல எவ்வளவு பெரிய வார்த்தை கண்ட்ரோல் பண்றேன் கொடூரம் நல்லா இருப்பீங்களா ஒரு கோடி எடியா ஒரு கோட்டம் ஒரு நாளைக்கு மூணு லட்சம் இருபத்தி எட்டு கோடியா நாற்பத்தொன்பது லட்சம் இந்த எடுக்கிறீ எங்க எடுக்கிறீங்க பொதுமக்களுக்கு தெரியலையே பின்னாடி இருக்கிறவங்களுக்கு தெரியல இவருக்கு தெரியல அவருக்கு தெரியல ஒரு தெரியல டிவியை மட்டும் பாக்குறாங்க கொண்டு வருது உங்களுடைய கடமை தயவு செய்து கொண்டு போங்க இருபத்தி எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஒரு மாசத்துல கோயில் பண்டில இருந்து எடுத்து கோயில் நிர்வாகம் கணக்காடுறார் ஆனா நிர்வாகத்தை ஓட்டுறாங்க டிபார்ட்மெண்ட்டை ஓட்டுறதுக்கு உங்களுக்கு அப்படின்னா ஜேசியோட புள்ள படிக்கிறது மே துணிமணி உள் துணிமணி வாங்குறது வாடகை கொடுக்கறது சினிமாவுக்கு போறது நகை வாங்குறது எல்லாமே இறைவனுடைய பணம் ஆனால் ரெவன்யூ டிபார்ட்மெண்டில் அப்படி கிடையாது போலீஸ் டிபார்ட் அவங்க மக்கள் வரி பணத்தில் சொல்கிறாங்க இவங்க மக்கள் வரி பணம் கிடையவே கிடையாது இதை தயவு செய்து புரிஞ்சுக்கணும் பல இடங்களில் நான் லிஃப்டில் இறங்க போகும்போது டாக்டர்ஸ் நாலு பேர் ஃபேமிலி பார்க்குறேன் சார் உங்களுக்கு இந்த கேள்வி கேட்குறேன் திருப்பி திருப்பி மக்கள் வரி பணம்ன்றாங்க ஹைலி எஜுகேட்டட் பீப்புள் சீரியஸான பீப்புள் ரிட்டையர்ட் ஐஎஸ் ஆஃபீஸர் கேட்க அவன் அவங்க என்ன சொல்கிறாங்க மக்கள் வரி பணம் தவறாக செய்கிறாரு அதை கொஞ்சம் மாற்றுறது நீங்கள் தான் கொண்டு போய் கிடையாது இந்த பணம் அவருடைய பணம் இல்லை கோயிலோட பணம் இன்னொரு அது சரி உண்டியில் நான் உங்க உண்டியில போறது சுண்டாக்கா பணம் நீங்க போடுறதெல்லாம் கோடிக்கணக்கில் நான் சொல்றது அந்த எம்டி சொன்னாலே அந்த வாடகை எடுக்கிறது பேக்கெண்ட் கேன் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு கிரவுண்டு பேக்கெண்ட் அதுல வரக்கூடிய வாடகை கலிவுருகளை வராது அது வராதுன்னு என்ன சொல்லி சொல் அரியரை தமிழ்ல சொல்ல தமிழ்ல பாக்கி வாடகை பாக்கி இருக்கிறத லீஸ் பாக்கி அதை இவங்க நிறைய நடவடிக்கை எடுத்தேன்னு சொல்லி மிஸ்டர் ஸ்டாலின் கூட பயங்கரமா செஞ்சிருக்காருன்ற கதையெல்லாம் விட்டார்லையா அப்போ அதோட விலை ஒண்ணு எட்டு மாசத்துல அரியர் வந்தது மட்டும் நூத்தி ஐம்பத்தொம்போது நூத்தி கோடி எட் அவங்க சொல்ற அவங்க கையெழுத்து போட்டுருவாரு

சார் உள்ள எல்லாம் போட்டு இப்போ முன்னாடி மாதிரி நான் வேலை பார்த்தவன உள்ள போட்டீங்கன்னா என்டயர் ஹெச்ஆர்என்ஸ் டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர்ஸ் எல்லாத்தையும் தூக்கி உள்ள வச்சிருப்பேன் எனக்கு மட்டும் ஏதாவது ஆண்டவன் ஒரு எடுத்துக்க மாட்டேன் சத்தியமா எடுக்க மாட்டேன் உள் உணர்வுகளை சொல்றேன் நான் அவ்வளோ அட்டூழியங்கள் நடந்து ஏதா எடுத்தாலும் நாங்கள் தான் பண்றோம் நாங்கள் நீ ஒரு கூலிக்காரங்கிற முதல் சொல்லிட்டு சொல்லு கூலிக்காரன்னா யாரு கூலி ஆட்டை வாங்குறீங்க